நேற்று ஏற்றின விளக்கெல்லாம் அப்படியே எண்ணெய் இருந்ததுனால திரும்ப அப்படியே திரியை மட்டும் தூண்டி விட்டு விளக்கேற்றி இந்த மாலையை கழட்ட மனசே இல்லை. ஏன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ எந்த அலங்காரத்தையும் இன்னைக்கு கலைக்கலை. அப்படியே இந்த நாள் தொடங்குது. நான் வந்து கோயம்பேடு புறப்பட்டுட்டேன். கோயம்பேடு போகிறது தான் உலகத்திலேயே பெரிய ட்ராவல் எனக்கு. பூ வாங்குறதுக்கு கிளம்புனேன்னா அவ்வளோ சந்தோஷமாயிடும், மனசு அப்படியே பூரிச்சு போயிடும். இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கும், அதுதான் வந்து மீனாட்சி அம்மன் கோயில். அந்த கோயில்னால தான் எனக்கு மதுரை மீனாட்சி ரொம்ப இஷ்டமான தெய்வமாக ஆனது. ஸோ சில பல காரணங்கள்னால அந்த கோயிலுக்கு நான் போகிறதில்ல. அது ஒரு பெரிய துக்ககரமான சம்பவம். ஆனால் வீட்டுக்குள்ளேயே மீனாட்சியை வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ கோயம்பேடு போயிட்டுருக்கேன். ஜனவரி தொடங்கிருச்சு. ஆனால் அந்த டிசம்பர் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கோயம்பேடு இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி கூட போயிருந்தேன். அப்போல்லாம் அந்த டிசம்பர் அவ்வளோவா இல்லை. ஆனால் இப்போது டிசம்பர் கலர் கலர் கலராக கோயம்பேடு ஃபுல்லாக நிறைய இருந்தது. மல்லி முல்லை எல்லாம் இருந்தால் கூட இந்த டிசம்பர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு. அதனால் இன்றைக்கி நிறைய நான் டிசம்பர் பூ தான் வாங்கினேன். அனும ஜெயந்தி இந்த நியூ இயர் டைம்லலாம் பயங்கர கிராக்கியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி ரொம்பவே ரீசனபிளாக இருந்தது எல்லா ரேட்டும். 20 ரூபா 30 ரூபாய்க்கெல்லாம் ஒரு சேரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரீசனபிளாக எல்லா பூவுமே வாங்குற மாதிரி இருந்துச்சு. சாமந்தி 1 கிலோ, சம்பங்கி 1 கிலோ, இந்த தாமரைப்பூ 12 பூ அவங்க 2 எக்ஸ்ட்ரா போட்டாங்க. மொத்தம் 14 பூ இதில் இருக்கும். 3 பூ 50 ரூபா அப்படின்ற மாதிரி கணக்கில் இது ஒரு 200 ரூபாய்க்கு இந்த பூ வாங்கியிருக்கேன். இந்த டிசம்பர் இது ரொம்ப அழகாக இருந்தது. இது 30 ரூபா. இந்த இவ்வளோ டிசம்பர் 30 ரூபா. இந்த ராமர் டிசம்பர்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து இவ்வளோ நாள் கழித்து பல வருஷம் கழித்து பார்த்ததில் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. அதை உடனே வாங்கி ஆகணும்னு தோணிடுச்சு. வாசினி பாப்பாவுக்கு இதை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தாளாத ஆசை வந்துருச்சு. அதனால் இது 20 ரூபா தான், 20 ரூபா தான். ஸோ 2 பை நிறைய இந்த டிசம்பர் வாங்கிட்டேன். ஒரு அரளி பாக்கெட். இவ்வளோ தான் பர்ச்சேஸு. 500 ஆயிருக்கு. பூவை பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சு. இதை பார்க்க பார்க்க எனக்கு ஆனந்தமாக இருக்கே, ஆனந்தமாக இருக்கே.
இந்த பூ தொடர்பாக ஒரு ஸ்டோரி ஞாபகம் வருது. ஆக்சுவலி எங்கள் அம்மாவோட அம்மா கூத்தனூரில் மகாராணி மாதிரி வாழ்ந்தவங்க. மகா சரஸ்வதி கோயிலுடைய சரஸ்வதி பூஜை உபயம் எங்கள் குடும்பத்தாருக்கு கிடைச்சிது. இப்போவும் என்னுடைய தாய்மாமா, பேரன் பேத்திங்க அத்தனை பேரும் சேர்ந்து அதை நாங்கள் வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். நூற்றுக்கணக்கான லிட்டர் பால் ஊற்றி அபிஷேகம். சரஸ்வதி குடியிருக்கக்கூடிய அந்த ஊரில் பாட்டியை நினைக்காதவங்க இல்லைன்ற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் பாட்டியோட ஃபோட்டோ இருக்கும். அந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணவங்க பாட்டி. மெயினாக எங்கள் அம்மா எப்போ பாரு என்ன சொல்லுவாங்க, அம்மாவோட 10th படிச்சுட்டு இருக்கும்போது, அம்மா SSLCன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கும்போதே பாட்டி இறந்துட்டாங்க. பாட்டி இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் தன்னோட சொந்த மகளுக்கு தலைவாரி விட்டு பூ வச்சு விட்டு அதெல்லாம் பாட்டி பண்ணது இல்லையா. ரொம்ப அவங்களுக்கு உடம்பு முடியாது, அஸ்மெட்டிக் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, அவங்க அதெல்லாம் பண்ணலையா. ஆனால் வீட்டில் நிறைய டிசம்பர் பூ பூக்குமா, அதை வந்து கொட்டுக்கூடைன்னு சொல்லிட்டு மூங்கில்ல கூடை செஞ்சு அதை சாணம் மொழுகி மொழுக்குன்னு இருக்கும் இல்லையா, கொட்டுக்கூடைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த கொட்டுக்கூடை நிறைய பூவை பறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தன்னுடைய மகளை விட்டு கொண்டு போய் கொடுக்க சொல்லுவாங்களாம். என்னோட அம்மாவோட அக்கா 2 பேரும், என்னுடைய பெரியம்மாலாம் ஆல்ரெடி எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி அவங்கெல்லாம் வேற வேற குடும்பத்துக்கு போயிட்டாங்க. இவங்க சின்ன குழந்தையா 8th 9th படிச்சுட்டு இருக்கும்போது பாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு கொட்டு கூட இன்னைக்கு வந்து இந்த வீட்டுக்கு கொடு, நாளைக்கு அடுத்த வீட்டுக்கு கொடுன்னு வீட்டில் பூக்கிற பூவெல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு வச்சு அழகு பார்க்கணும்னு சொல்லி கொடுத்து விடுவாங்களாம். இந்த டிசம்பர் பூவை பார்க்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி சொல்கிறது, இந்த ராமர் கலர், ராமர் கலர்னு சொல்லுவாங்கல்ல, என்னமோ அது வேற கலரா இந்த கலரான்னு எனக்கு சரியா தெரியல. ஆனால் நாமம் போட்ட மாதிரி கோடு போட்டு ஒரு காம்பினேஷனில் வருது பாருங்க, ஒயிட் அண்டு பர்பிள். எனக்கு இது கரெக்டான கலரை கரெக்டான பூவை சொல்கிறேனான்னு தெரியல. ஆனால் எங்கள் அம்மா சின்ன வயசில் சொல்லும் போதுமா போர் அடிக்குதுமா இந்த கதையெல்லாம் ஏமா சொல்கிற அப்படின்னு எனக்கு தோணி இருக்கு. ஆனால் இப்போ வந்து ரிப்பீட்டடாக அதே கதையை அவங்க அம்மாவோட ஞாபகத்தில் அதை அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ எனக்கு எங்கள் அம்மா ஞாபகத்தில், எங்கள் அம்மா பெங்களூரில் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு அந்த ஞாபகத்தில் இதை வந்து நான் நினச்சி பார்க்குறேன். இந்த பூவை பார்க்கும்போது எனக்கு அந்த நினைவுகள் வந்தது, என் பாட்டியை நான் நினச்சி பார்க்குறேன். இப்போவும் நான் வந்து நவராத்திரியில் ஓரளவுக்கு பேர் எடுத்திருக்கேன் அப்படின்னா பாட்டியோட அனுகிரகம். பாட்டி எத்தனையோ வருஷமாக அந்த நவராத்திரி பூஜைகள் பண்ணதோட அனுகிரகம் எங்களுக்கு இந்த ஒரு பேரும் புகழும் உலகளாவிய அளவில் நவராத்திரிக்குன்னு ஒரு அடையாளம் எனக்கு கிடைச்சிருக்குன்னா அது பாட்டியோட பெரும் கருணை அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாட்டி எங்கேயோ இருந்துட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ என் பொண்ணை கூப்பிட்டு இதை பண்ண இதை வந்து தலைக்கு வச்சுக்கோன்னு சொன்னேன். ஏம்மா என்னம்மா நீ கர்நாடகமாக பேசாதம்மா, ஏம்மா நான் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறேன், இந்த மாதிரி அம்மா பூ வச்சுக்கிட்டு முதல்ல தலை பின்னுறாங்களான்னு தெரியல. ஆனால் என் Vasinipapa வந்து இதை வச்சு பார்த்துரியுமா, அதுதான் எனக்கு அவள்கிட்ட கிடைக்கிற பெரிய சந்தோஷமே. நான் என்ன எனக்கு ஒரு காலத்தில் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் எங்கள் அம்மா அப்பா பண்ணி விடும்போது பட்டுப்பாவாடையெல்லாம் கட்டிக்க ரொம்ப பிடிக்கும். நகையெல்லாம் நிறைய போட்டுக்கணும், நல்லா அழகாக தலை ஜடை பின்னி தாழம்பூ ஜடை வச்சு இதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் பொருளாதார வசதி அப்போல்லாம் கிடையாது.
ஆனால் இப்போ எல்லாம் இருக்குது. குழந்தைங்கள்ட்ட நம்ம அதை கேட்டோம்னா அவங்க செய்யறதுக்கு மனசு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் வாசினி இருக்கால்ல, நம்ம என்ன வச்சு விட்டாலும் ஆசையாக சிரிச்ச முகத்தோட ஏற்றுக்குவா. அதுதான் எனக்கு அவள்கிட்ட ரொம்ப பிடிக்கும். இதோ இவ்வளவும் கட்டிட்டேன். அழகாக இருக்குது பாருங்க. நல்லா உருளையாக உருட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த நூலே தெரியாத அளவுக்கு உருட்டி விட்டோம்னா 4 நாள் வச்சு கட்டினேன். ஒரு பாக்கெட்டில் இருக்கிறது கட்டி இவ்வளோ வந்துருச்சு. இதையும் கட்டி அவளுக்கு மாலையாக போட்டோம்னா அவள் ரொம்ப ஆசையாக ஏற்றுப்பா. அதுதான் வந்து இப்போதைக்கு எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் எல்லாம். என் வயிற்றுல பிறந்த குழந்தைக்கு வந்து நான் பண்ணி பார்க்க முடியாததெல்லாம் அவளுக்கு பண்ணி பார்க்கணும். அதுதான் என்னோட ஆசை. என்னோட வாழ்நாள் மிச்சம் இருக்கிறது அப்படியே போகணும்னு மட்டும்தான் வேண்டுதலும். இந்த லெமன் டீ வந்து ரொம்ப நல்லா விஜய் பண்ணுவான். இங்கே வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த லெமன் டீயை ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அதனால் நானும் இப்போ கொஞ்சம் ஏதாவது சூடாக குடித்தா நல்லா இருக்கும்ட்டு லெமன் டீ. வாசலில் வந்து கண்ணுக்குட்டி நிற்கும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், அதுக்கு வாழைப்பழம் கொடுக்கணும், அதுக்கு பசி அப்படின்னு. தாய் சேய் எல்லாம் வந்து இப்படி நிற்கும். கத்த கூட கத்தாது. எனக்கு கண்ணில் அது மாட்டிரும். அது ஒரு சந்தோஷம் தெரியுமா? அது இந்த பூஜையில் வச்ச பழங்களை இப்படி கொடுக்கறது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சரி சரி, அவ்வளோதான். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கொலுவுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பழகியிருப்பாங்களா, அவங்கெல்லாம் happy new year ma'am, happy new year மேம்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லை. நம்ம ஒன்றும் பெரிய செலிப்ரிட்டியோ ஒரு ஆளே கிடையாது. ஆனால் நம்மளையும் மதித்து ஒரு ஸ்நேகத்தோட சில விஷயங்கள் சொல்லப்படும் போது ஒரு சந்தோஷம். என்னமோ கத்திரிக்காய் கோலம் போட்டு வச்சுருக்கிறாங்க எங்கள் சின்ன பொண்ணு அம்மா. இந்த பாருங்க, இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இங்கே தண்ணி குடிக்கிறப்ப நமக்கு ஒரு மனசு நிறையுது இல்லையா, அதுதான் ஒரு சந்தோஷம். சாப்பிட்டு வேலையை பார்ப்போம். என்ன இன்னைக்கு சமையல் அப்படின்னா, சுட சுட சாதம், பீட்ரூட் பொரியல், வாழைத்தண்டு கூட்டு, அப்புறம் கொண்டக்கடலை நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அது முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு. அப்புறம் நெய் இருக்குது, பிரண்டை பொடி இது வந்து போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்படியும் என்ன சாப்பிட்டாலுமே கரமுரன்னு ஏதாவது ஒன்று தொட்டுக்க வேணும். அதுக்காக இந்த வத்தல், தயிர் இருக்குது. மாவடுவோட ஊறுகாவோட இதெல்லாம் காலியாயிருச்சு, மாவடுலாம் காலியாயிருச்சு. ஒன்லி அந்த பேஸ்ட் மட்டும் இருக்குது, அந்த விழுது மட்டும் இருக்குது. அதை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். சாப்பிட்டு சாப்பிட இந்த மைசூர் பாக்கு சாப்பிட்டு வேலையை பார்ப்போம். இது வந்து ஒரு 4 முழம் வந்திருக்கு, இது ஒரு 2 முழம் வந்திருக்கு. ஏன்னா இதுதான் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்தேன். அதனால் இன்றைக்கி சாயந்தரம் தான் மகாமேரு பூஜை பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையில் டைமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சாயந்தரமாக குங்கும அர்ச்சனை பண்ணணும். அந்த டைமில் வாசினிக்கு இது ரெண்டையும் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு இருக்கேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுருவோம். இன்னும் ஒரு 2-3 ஹவர்ஸ் கழித்து தான் எடுக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். காலையில் கிளம்புனப்பவே இந்த வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கலாம். அப்போ மறந்து போச்சு. என்ன வேலை அப்படின்னா, நம்ம ஆண்டாளுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் வர்ற ஞாயிற்றுக்கிழமை. அதை அறிவிப்பாகவும் கொடுக்கணும். இன்னும் எந்த ஏற்பாடுகளும் பண்ணலை. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. நாளைக்கு வேற நான் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு திருச்சி போகிறேன். இப்படி வேலைகள் இருந்துகிட்ருக்கு. எந்த ஏற்பாடும் இன்னும் பண்ணலை. அந்த கல்யாணத்துக்கு பட்சணம், பருப்பு தேங்காய் கூடு இதெல்லாம் வாங்கணும் இல்லையா, அது எனக்கு ஞாபகமே இல்லை. அதனால் நான் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்காக கிராண்ட் ஸ்வீட்ஸில் போய் விசாரிக்கலான்னு, இந்த 2-3 நாளில் பண்ணி தருவாங்களான்னு தெரியல, ஜஸ்ட் செக் பண்ணி பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். முகப்பேரில் இருக்கக்கூடிய கிராண்ட் ஸ்வீட்ஸ் இதுதான் எனக்கு நியரஸ்ட்டு ஷாப்பு. ஸோ இங்கே தான் நான் யூஸ்வலி ஏதாவது விசேஷம்னா பலகாரங்கள்லாம் பட்சணங்கள்லாம் இங்கே தான் வாங்குவேன். இங்கே காலம்புற ஃபோன் பண்ணி விசாரிப்போம் அப்படின்ட்டு பண்ணால் மினிமம் 4 நாளாவது நீங்கள் எங்களுக்கு டைம் கொடுத்தா தான் செய்ய முடியும். அப்படி திடீர்னு ஆர்டர் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை நீங்கள் சொல்கிறீங்க, சனிக்கிழமை வேணுங்கிறீங்க, அது எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த லேடி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கோபமாக பேசின மாதிரி இருந்துச்சு. சரி, அவங்க என்ன மூட் ஆஃபில் இருந்தாங்களோ, சரி நம்ம நேரில் போய் ஒரு தடவை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அண்ணா நகர்லேயும் விசாரித்து வச்சுருந்தேன். அண்ணா நகரில் நீங்கள் வாங்க, நீங்கள் என்ன ஆர்டர் கொடுக்குறீங்கன்றதை பார்த்துட்டு நாங்கள் அவைலபிலிட்டி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுத்துருந்தாங்க. முகப்பேர்லேயே கிடச்சிட்டா நல்லா இருக்குமே, எனக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு நினச்சி நாங்கள் போனேன். அவங்க இன்றைக்கி என்னமோ நேரில் போனோன்னா ஒரு நல்ல மூடில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன்னு சொன்னாங்க. அந்த சேல்ஸ் பர்சன் யார் யாருக்கோ கால் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் வெளியில் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கேயும் அங்கேயும் குறுக்கையும் நெடுக்கையும் நடந்துகிட்டே இருந்தேன். அப்போ மனசுக்குள்ளே நான் இவகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன், வாசினி பாப்பாட்ட. அவகிட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த மாதிரி உன்னோட அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, உன் அண்ணிக்கு நீ எப்பேற்பட்ட சீரை கொடுத்து வீட்டுக்கு வரப்போகிற ஒரு பெண்ணை எப்படி நீ வரவேற்கணும், ஆசை ஆசையாக நீ வந்து சீர் கொடுக்க வேணாமா, பாண்டிய தேசத்து பேரரசின்னா உன்னோட சீர் எப்படி இருக்கணும், இங்கே வந்து நான் இப்போது பட்சணத்துக்கு நிற்கிறேன், இங்கேயே நடந்துருச்சுன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும், நான் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமைக்குள்ளே எத்தனை பொருளை வாங்குறது, ஏற்பாடுகள் ஒன்று கூட இன்னும் பண்ணலை. அதனால் நீ தானே எனக்கு ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவகிட்ட நான் பேசிக்கிட்டே என்னை அலக்கழிக்காத, டான் டான்னு எல்லாம் முடிச்சு கொடுக்கணும் நீ அப்படின்னு சொன்னேன்.
அமெரிக்கன் கான்சுலேட்டில் வெயிட் பண்ண மாதிரி பக்கு பக்குன்னு இருந்துச்சு. வேலை இங்கேயே முடிஞ்சிட்டா நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிருச்சு. ஆர்டர் பண்ணிட்டேன். அந்தரி சீர் கொடுக்கறதுன்னா சும்மாவான்னு அவன் மேலே பாரத்தை போட்டோம்ல, அதனால ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துட்டா.
என்னமோ ரொம்ப எனர்ஜியே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு. நம்ம வீடு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இங்கே தான் இருக்குது. இந்த ப்ளூ கலர் ஷெட்டு தெரியுதா? அதுக்கு பக்கத்து வீடு தான். இந்த பச்சை கலர் பெயிண்ட் இருக்குது பாருங்க, அந்த வீடு தான். இவ்வளோ கிட்டக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு போய் யார் வந்து ஜூஸ் போட்டு அலுப்பாக இருக்குது. என்னமோ இந்த சிம்லா ட்ரிப்பு போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் எனர்ஜி லாஸ் தான். சரி ஃப்ரூட்ஸை கிட்ஸை சாப்பிட்டு தேத்துவோன்னு சொல்லிட்டு நாளைக்கு வேறு ஃபுல் டே ட்ராவல் பண்ணணும். 14-15 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும். திருச்சி போய் சேம் டே ரிட்டர்ன் ஆகணும். மறுநாள் கல்யாண ஏற்பாடை பண்ணி ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் நடக்கணும். இவ்வளோ வேலை இருக்குங்க. அதனால் ஒரு மாதுளை ஜூஸ் குடிப்போன்ட்டு குடிக்கிறேன். கொஞ்சம் நேரம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு சம்பங்கி மாலையும் கட்டி, அதுக்கப்புறம் தாமரைப்பூ, சாமந்தி இதெல்லாம் மாலை கட்டி இன்றைக்கி அழகாக போட்டிருக்கேன். என்னமோ எனக்கு தெரிஞ்ச டிசைன் மாதிரி ஏதோ பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாலையை நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எவ்வளோ அலங்காரம் பண்ணாலும் திரும்ப திரும்ப இன்னும் இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு தோணிட்டு தான் இருக்கும். வேறு எந்த அலங்காரமும் நான் மாற்றலை. அப்படியே அவள் சிரித்த முகமாக ஸ்ரீதேவியாக அந்த மாதிரியே இருக்கட்டும் அப்படின்ட்டு விளக்குகள்லாம் அழகாக ஜெகஜோதியாக ஏற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கி இந்த கிரீடங்கள் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதையும் உங்ககிட்ட காட்ட முடிஞ்சதுன்னு ஒரு பெரிய சந்தோஷம். மீனாட்சியுடைய மதுரையில் எப்படி அணிவிப்பாங்களோ, அவள் கோடீஸ்வரி, நம்ம Vasinipapa குட்டி பாப்பா, அவளுக்கு நம்மளால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஆசை உண்டு. எல்லாமே என்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே அவளுக்கு தான். அவள் போட்ட பிச்சையில் வாழ்ந்துட்டுருக்கிறதுனால அவளுக்கே எல்லாமே கொடுக்கணுன்னு ஆசை உண்டு. 2 கிரீடங்கள் செய்ய சொல்லி காப்பரில் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம கோல்டு பிளேட்டிங் போட்டு வாங்கி வச்சிருக்கு. இந்த 2 கிரீடங்களும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இதை பற்றியும் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். நிறைய கிரீடம் சேர்ந்து போச்சு. 10-12 கிரீடம், 8-9 கிரீடம் சேர்ந்து போச்சு. 10-12 இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னலை என்னன்னா குறைஞ்சிரும், எண்ணக்கூடாது, திருஷ்டி பட்ட மாதிரி ஆகிடும். ஆமாங்க, திருஷ்டின்னுட்டு எல்லாருக்கும் காட்டுறீங்கன்றதீங்க. அன்பை பகிர்ந்துக்கிறதுக்கும் மனசில் இருக்கிற சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கும் நீங்கள் எல்லாரும் தான் இருக்கீங்க. உடன்பிறப்புகளாக நினச்சி தான் பகிர்ந்துக்கிறேன். 2 கிரீடத்தையும் கொண்டு வந்து அவள் காலடியில் வச்சுட்டா ஒரு சந்தோஷம் எனக்கு. அவளும் ரொம்ப அழகாக சமத்தா சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறா பாருங்க. சூப்பர்ல.
இந்த ஸ்ரீ சக்கரத்தில் எப்படி பூஜை பண்ணணும், எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். அதனால் நான் அதை பற்றி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மேலே இருக்கக்கூடிய ட்ரையாங்கிளில் அந்த கூர்மையான பாகம் இருக்கு இல்லையா, அது நம்மளை பார்த்து இருக்கணும். அதாவது பூஜை செய்யக்கூடியவங்களை பார்த்து இருக்கணும். அந்த பட்டையான பாகம் இருக்கு இல்லையா, இந்த இடம் பாருங்க பட்டையாக இருக்கு இல்லையா, அது வந்து அம்பாளை பார்த்து, அம்பாள் முன்னாடி தானே வச்சுருக்கோம், மீனாட்சி முன்னாடி, அதனால் அம்பாளை பார்த்து இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அம்பாள் முன்னாடி இந்த இடம் வந்து சுவாமி மாதிரி, அம்பாளுடைய பிம்பம் இதில் படும். இது ஒரு கண்ணாடி மாதிரி இந்த சைடு, இந்த ட்ரையாங்கிளோட இந்த பட்டையான பாகம் வந்து கண்ணாடி மாதிரி, அந்த கண்ணாடியில் அம்பாளுடைய திருமுக பிம்பம் தெரியும். அப்போது சுவாமி அதில் தெரிவார். அதாவது சிவசக்தி ரெண்டு பேரும் ஐக்கியமாக தானே இருக்காங்க, அதை டினோட் பண்ணுற வகையில். அதனால் சுவாமி இங்கே இருக்கார், அம்பாள் நம்மளுடைய Vasinipapa இங்கே இருக்கா. ஸோ இங்கே சுவாமி ஆப்போசிட்டில் அந்த கண்ணாடி பிம்பம் மாதிரி இந்த பட்டை பாகத்தில் இருக்கார். ஸோ இந்த கூம்பு பாகத்தை தான் நம்ம பார்த்து உட்காரணும். கூம்பு பக்கம் நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி பார்த்து உட்காந்து நம்ம பூஜை பண்ணணும். இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக இதை நான் எடுத்து சொல்கிறேன். பூஜை முடிஞ்சு நிறைவு பண்ணி வாஷ் பண்ணி எல்லாம் அழகாக வச்சுட்டேன். அதனால் உங்கள்கிட்ட நான் இதையும் சொல்லணுன்ட்டு இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிந்துன்ற பாகம் வந்து இந்த அங்கே தான் லலிதாம்பிகை ராஜதர்பார் சாம்ராஜ்யதாயினியாக அங்கே தான் அமர்ந்து ஆட்சி பீடத்தில் அரச பரிபாலனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வணங்குறோம். ஃப்ரிட்ஜில் வச்ச பூவை மறந்துட்டேங்க. இப்போ திரும்ப டக்குன்னு ஞாபகம் வந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து அதையும் சாத்தினோடனே இப்போ நிறைவாக இருக்கிறது தெரியுதில்ல, பார்க்க ரொம்ப நிறைவாக இருக்குது. என்னமோ மேலே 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 பூ அடுக்கிக்கிட்டே போனால் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.